என்ன உனக்கு? ஏய் ஏய், தூங்குமா போ, சரியா? ஓகேவா?
துணி காய போட போகலான்னு இருந்தேன். ஒரே வெளியே வரணும்னு அடம் பிடிச்சிட்டு இருந்தா நான் கதவே திறக்கல. ஏன்னா மாடியில் வந்து இப்போ தான் மழையெல்லாம் பெஞ்சு விட்டுருக்குல, ரொம்ப பாசியாக இருக்கும், அங்கே அந்த அழுக்கில் பொறாண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நான் கூப்பிடவே இல்லை. லாஸ்ட்டில் பார்த்தா ஒரு வழியாக அதுலேருந்து தப்பிச்சு வெளியே வந்துட்டா. எனக்கே என்னடா இவ இப்படி பண்ணுறாளே அப்படின்னு இருந்தது. ரொம்ப அடம் பிடிச்சி வெளியே வந்துட்டா.
ஐய, ஒரே குப்பையாயிடுச்சு மேலே. வா போலாம், போலாம் வா. பட்டு வா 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 வா. ஐக்கோ வா. தூங்கிட்டியா நீ? தூங்கிட்டியா? காட்டு, தூங்குன மூஞ்சி காட்டு. தூங்கிட்டியா? தூங்கிட்டியா நீ அதுக்குள்ள? ஆ ஆ, நான் கீழே கூட்டு போவேன் என்ன எப்படி இருந்தாலும். இப்போ உன்னை தூங்கிட்டியா அதுக்குள்ள? எப்படி அழுக்காயிட்ட பாரு. ஐயையோ, ஐக்கோ வா போலாம், கீழே போலாம் வா. வாடிப்பட்டோ வா. ஐக்கோ கீழே போலாம், நான் தூக்க போறேன் உன்னை, தூக்க போறேன். வரமாட்டியா? வரமாட்டியா நீ? ஆ, ஏன் வரமாட்ட? ஆ, ஏன் வரமாட்ட? தூங்க போறியா? நான் இப்போ உன்னை தூக்கிட்டு போயிடுவேன். வா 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 போலாம். வான்னு சொன்னேன், வா. டேய் ஐயா, ரொம்ப அப்பிகால் ஆயிட்ட நீ, ரொம்ப அப்பிகால் ஆயிட்ட. எப்படி இருக்க பாரு, ஃபுல்லா அழுக்காயிடுச்சு. ஐயோ ஐயோ, ஃபுல் அழுக்கு. அச்சோ, ஃபுல் அழுக்கு. ஐயோ அப்பிகள், ரொம்ப அழுக்காயிட்ட. ஐக்கோ வாமா போலாம் வா. டேய் தியாய் வாமா போலாம். ஐக்கு குட்டி சுச்சு தூங்கிட்டியா நீ? தூங்கிட்ட விட்டுட்டு போயிடுற. ஐக்கோ தூங்கிட்ட விட்டுட்டு போயிடுவேன் மாடியிலேருந்து. தூங்கிட்டியா? ஏய் என்னடி பண்ற? அழுக்காக்கிட்டடி. ஐ ஐயோ உனக்கு கடிக்க போகுது, பூச்சி கடிக்க போகுது, போ. சரி நான் போறேன் போ. நான் போட்டா? நான் போறேன் நான் போறேன் நான் போறேன் நான் போறேன். இப்போ கீழே போறேன். ஐயோ ஃபுல்லா அழுக்காயிட்டேன். ஏய் ஃபுல் அழுக்கு. ஃபுல் அழுக்காயிட்டேன். ஃபுல் அழுக்கு. அப்பி அப்பிகள் ஃபுல்லாக உன்னை குளிக்க தான் வைக்கணும். இப்படி அழுக்காயிட்ட. ஆ எப்படி அழுக்காயிட்ட நீ? டேய் ஐயோ ஏய் தூக்குறேன் வா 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 போலாம் வா போலாம் வா. நான் இப்போ தூக்க போறேன் உன்னை. போலாம் வா போலாம் வா. வாடிப்பட்டு வா வா. வரமாட்டியா? நான் இப்போ தூக்க போறேன். வா வா போலாம் வா. கீழே போலாம் வா. கீழே போலாம் வா. ஐயோ ரொம்ப ரொம்ப அழுக்க. ஏந்திரு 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 வா. வாமா போலாம் வா. கீழே போலாம் வா. வாமா ரொம்ப அழுக்கா இருக்குமா இங்க. வாமா இங்க பாரு. முய் முய் முய்.